இப்போ நான் உங்களை எங்கே அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சாமி ஆடி அப்படியே குறி சொல்லுவாங்க. அவருக்கு சாமி வந்துடும். அவங்களுக்கு சாமின்னா அவங்களுக்கு வந்து சாதாரண பெண்மணியாக இருப்பாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு அப்படியே ஒரு சாமி உள்ளே புகுந்து அவங்க வந்து என்னென்னமோ சொல்லுவாங்க. அப்படி ஒரு நபர் இந்த ஊரில் இருக்கிறதாக நம்ம சொன்னாங்க நம்மகிட்ட. அங்கே எப்படி அவங்க வந்து சொல்கிறாங்க, அது என்ன உண்மையா, அவங்க எப்படி அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். யாரும் சாதாரணமாக தான் வந்தாங்க. அவங்க சாதாரணமாக வந்தாங்க.
ஆமாம், நம்ம
உள்ளே போயிட்டு இதான் அவங்களுடைய
இப்போ பூர்வீக வீடும் இதுதான்.
இது பூர்வீக வீடம் தான், பீடமும் தான் இங்கே வச்சு தான் சொல்கிறது அவங்க.
ஆ ஆமாம், அதை வச்சு அதை அதை வச்சிருக்காங்க பாருங்க தம்பி, கொஞ்சோண்டு சைடு வச்சிருக்காங்க பாருங்க.
ஆ சரிங்க.
அதை வச்சு பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை வரலாறு வந்துடும்.
ஓ, அந்த அதில் அதில் வச்சு ஓஹோ
ஆ செய்வன இருக்கா என்ன இருக்குது எல்லாம் வந்துடும். அதை பார்க்குறாங்க.
ஓஹோ ஓஹோ, இதான் என்ட்ரன்ஸ். இது இது உள்ளே போயிட்டோடனே அவங்களுக்கு ஒரு பூர்வீகத்தில் வாழுற மண்ணை வந்து எடுத்துகிட்டு வரணும்.
ஆமாம், அவங்களுக்கு
இங்கே அந்த மண்ணை வந்து எங்கிட்ட கொடுத்துட்டோம்னா அந்த பூர்வீகத்தை சொல்லிடுவாங்க.
எடுத்துட்டு வரணும் நம்ம. ஆமாம், எடுக்கும்போது மட்டும் க நம்ம கை போடக்கூடாது,
வேற ஆள் கைப்படலாம்.
யார் கையும் போடக்கூடாது.
பூமியில் இருக்கிற மணல் வந்து நேராக அந்த பையில வேணா இருக்கலாம்.
ஆமாம், அளவு
மண்ணை எடுத்து இங்கே கொண்டாந்து கொடுத்தோடனே அவங்க என்ன செய்வாங்க?
அது பிடிச்சி ஆடுதுன்னா அழிச்சிருவாங்க.
ஆஹா,
இங்கே உடனே சரியாக்கி விடுவாங்க.
கடவுள் ஒரு நம்பினா போதும்.
கடவுள் நம்மளா கடவுள் நினைச்சா போதும்.
கடவுள் தான் எல்லாரும் மேல உள்ளது தானே.
இப்போ நீங்கள் குறி பார்த்துட்டு வர்றீங்க இல்லையா? இது வந்து எப்படி சார், இது இது எப்படி சாத்தியம் இது?
வந்து நமக்கு கேரளா, முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை இருந்தாங்க. அங்கே இருந்து உலகத்தில் எல்லா எல்லாரும் வராங்க.
ஓஹோ,
நான் பைசா இல்லை தானே கேள்விப்பட்டு நீங்கள் வந்துருக்கீங்களே, அடுத்த நட நீங்கள் வருவீங்க.
ஆஹா, கையில வச்சு சூடத்தை அணைக்கிறீங்க இல்லையா? அது எப்படி சாதாரணமாக ஒரு கை உங்களுக்கு அந்த சக்தியினால அப்படி இருக்கா? ஒரு அமைதியான கிராமம் இது. இந்த கிராமத்தினுடைய பேர் வந்து தாண்டவமூர்த்தி காடு அப்படிங்கிறாங்க. எப்படியே நேராக போனால் கிழக்க போகிறது அது. அதுலேருந்து இப்படி ஒரு சின்ன ஒரு சந்தல் நுழைந்தால்தான் அப்புறம் நிறைய வாகனங்கள்லாம் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது. பாருங்க. அதனால் அவங்க எப்படி அந்த குறி சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பா பார்ப்போம். உள்ளே போயிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதுதான் அந்த அமுதா அப்படிங்கிறவங்க தான் அந்த குறி சொல்கிறவங்க. அவங்க தான் அதோ போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த குறி சொல்ல தான் போகிறாங்க. நம்ம இந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். இப்போ நம்ம அவங்க எப்படி குறி சொல்கிறாங்க, எப்படி அவங்களுக்கு இந்த சக்தி வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்மகிட்ட சொல்ல போகிறாங்க. இது அவங்களுடைய இல்லம், அவங்களுடைய வீடு இது. இதுதான் அமுதா என்கிறவங்களுடைய வீடு, அந்த குறி சொல்கிறவங்களோட வீடு. இங்கே வந்து பணமே கிடையாது. இல்லை, பணம் எதுவுமே வாங்குறது இல்லை.
இல்லையா, எதுவுமே வாங்குறது இல்லையா?
அவங்க வந்து ஒரு சேவையாக இங்கே வர்ற மக்களுக்கு வந்து
சேவை. ஆமாய்யா, இது ஒரு முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கு.
ஓஹோ ஹோ ஹோ
தொண்ணூறு சதவீதம் சக்சஸ் ஆகுது.
சக்ஸஸ் ஆகுது இங்கே. ஆஹா,
ஆமாம், எந்த பைசா அது வாங்குறேன்னா நம்ம ஏரியாவிலே வாழ்த்து போடலாம், அதெல்லாம் கிடையாது.
ஓஹோ ஹோ
ஏன்னா நீங்கள் இதை பதிவு பண்ணுறீங்க, இது எல்லாருக்கும் தெரிய முடியாது சொல்கிறேன்.
ஓஹோ ஓஹோ ஹோ ஓ, ஓ, இவங்க வந்து ஒரு சேவையாக செய்கிறாங்க.
இது உண்மை.
அதை
அது அப்படியே செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கிட்ட வந்து ஒரு கொண்டிருக்காங்க. நமக்கு எதாவது ஒன்று ஒரு பைசா கொடுன்னு கேட்க மாட்டாங்க.
ஒரு ஓஹோ ஹோ ஹோ.
இந்த பாருங்க, இவ்வளோ பேர் உட்காந்துருக்கோம்ல, நீங்கள் பார்த்தாலும் சரி, உங்களால் முடிஞ்ச அஞ்சு பத்து ஐம்பது நூறு ஐநூறு நீங்கள் வைக்கிறது உங்கள் இருப்போம்.
இல்லை, ஆஹா ஆஹா ஓஹோ ஹோ.
அது முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
முப்பத்தஞ்சு வருஷமாக அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க அதை.
நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓஹோ.
எந்த பொய்யும் இல்லை அதில்.
கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற சர்ச்சை இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கடவுள் இருந்தால் பாதிக்கப்பட்டவர்களை உடனே தண்டிக்க வேண்டியதானே என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுகிறது. உடற்பிணி ஏற்பட்டு மருத்துவமனையிலிருந்து அவர்கள் ஏமாற்றப்பட்டவர்கள், அதுபோல சமுதாயத்தில் அந்த கோர்ட் போலீஸு இந்த மாதிரி விஷயங்களிலிருந்து ஏமாற்றப்பட்டவர்கள், அவங்கெல்லாம் தான் இந்த மாதிரி குறி சொல்லும் இடத்திற்கு வருகிறார்கள் என்கின்றார்கள். இவர்கள் மூலமாவது நமக்கு எதுவும் ஒரு நீதி கிடைக்காதா, ஒரு ரெமெடி கிடைக்காதா என்று ஏங்கித்தான் இது போன்ற நபர்கள், இது கிராமத்து நபர்கள் மட்டுமல்ல, பொதுவாக நகரத்திலிருந்து நிறைய பேர் வருகிறார்கள் என்கின்றார்கள் இங்குள்ள ஊர் மக்கள். முதல்ல நாம் ஒன்று சொல்லியாகணும், இங்கே நம்ம வீடியோ வந்து பிளர் பண்ணதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே உள்ள சிறு சிறு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய சில நிகழ்வுகள் எல்லாம் நடக்கின்றது. அதாவது ஏதோ ஒரு சூடம் ஏற்றி கையால் அணைக்கின்றார், அதையெல்லாம் ஒரு ஒரு வெளிப்படையாக இது படம் பிடிக்க முடியுமா, படம் பிடித்தாலும் கூட அதை வெளிக்காட்டலாமா என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நாம் இங் நான் இங்கு பிளர் செய்திருக்கின்றேன். இங்கு வந்திருந்த பக்தர்களை நான் பேட்டி கண்டேன். பேட்டி கண்டவர்கள் நிறைய பேர் வந்து அவர்கள் பேட்டி தர மறுத்துவிட்டார்கள். ஒரு சிலர் தவிர மற்றவர்கள் மறுத்துவிட்டார்கள். ஆனால் அவர்கள் அந்த மருத்துவர்கள் கூறிய சில கூற்றுகளை எல்லாம் இங்கே பகிர வேண்டும். அவர்களில் பெரும்பாலானோர் சொன்ன கருத்து என்னவென்றால், இவர் இந்த அமுதா அக்காவை மிகவும் பெரிதும் நம்புகிறார்கள். ஆனால் இவர்கள் கூற்று உண்மை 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 என்கின்றார்கள்.
இப்போ இவங்க வந்து எந்த தெய்வத்தை அடிப்படையாக வச்சுக்கிறாங்க? வாழ்முனீஸ்வரர்.
நம்ம மகிழியில் உள்ள வாழ்முனி ஐயா சார், வாழ்முனீஸ்வரர் நூற்றி ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகும்.
மகிழியில் உள்ள வாழ்முனீஸ்வரர் கோயில் சக்ஸஸ் ஆகிடுது, கேரண்டி.
ஆ, ஒரு பேய் பிடிச்சி ஆடுதுன்னா அழிச்சிடுவாங்க.
ம் ஆஹா.
இங்கே உடனே சரியாக்கி விடும். வர்றாரு போறாரு வீட்டுக்கு. பைசா கிடையாது, பைசா கிடையாது.
அந்த பேய் பிடிச்சிட்டு வர்றவங்கள. ஓ
உண்மை அது.
ஓஹோ.
நான் இருபது வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
ஒரு சாமி ஆடி குறி சொல்பவர்கள் என்றால் ஒரு தலையை விரித்து போட்டு, அதாவது கண்ணை விழித்து ஏதோ சொல்வார்கள். அப்படி அல்ல. இந்த இந்த குறி சொல்லும் ஒரு பக்குவம் வந்து ஒரு வேறு விதமாக உள்ளது. இவர்கள் ஒரு கேஷுவலாக ஒரு எல்லார்ட்டையும் ஒரு ஃப்ரெண்ட்லி, ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட பேசுகிற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. அவங்க வந்து என்ன அப்படின்னு காது கொடுத்து கேட்குறாங்க, ஒரு டாக்டர் கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு டம்ளரில் வந்து ஏதோ ஒரு சூடத்தை வைக்கிறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. அதை வச்சு ஒரு அமுக்குறாங்க, ஒரு ஒரு மேலேருந்து ப்ரெஸ் பண்ணுறாங்க. உடனே சூடம் அணைகிறது. அணைந்தால் ஒரு கூற்றாம், அணையவில்லை என்றால் பலிக்காது அப்படிங்கிறாங்க இந்த அமுதா அக்கா.
சரி சார், இங்கே இப்போ நீங்கள் குறி பார்த்துட்டு வர்றீங்க இல்லையா? இது வந்து எப்படி சார், இது இது எப்படி சாத்தியம் இது? ஏன்னா
ஏதோ வர்றோம், உடம்பு சரியில்லை, இது வரல இது வரலன்ட்டு வர்றோம்.
சரிங்க சரிங்க சரிங்க
வர்றோம், வந்து பார்க்குறோம், சரி பண்ணி விட்றாங்க. துண்ணூறு தடவை வால்முனீஸ்வரரை நம்பி, ஐயாவை நம்பி தான் பார்க்குறாங்க.
சரிங்க ஆ சரிங்க
பார்த்து சரியாக செய்ய சொல்கிறாங்க, சொல்கிறது சரி சரியாக இருக்குது. நாங்களும் போகிறோம், அதை நம்புகிறோம்.
சரிங்க ம்
அதனால அதுக்கு அந்த நம்பிக்கையோடு வந்துட்டு போய் போயிட்டு.
எப்படி?
உனக்கு இருக்கனுக்கா போகிறோம்னு வச்சுங்களேன், விலைக்கிட்டோம்.
சரி சரிங்க.
வந்தவொடனே நான் வந்துட்டேன்ப்பா வாப்பான்னு அந்த உட்காந்துருக்கேன் உடம்பு.
இப்போ இதான் உங்க வீடு இல்லையா? இப்போ அந்த வீட்டில் பார்த்தவங்கள அங்கேருந்து நடந்து வந்தாங்க. அவங்க சாதாரணமாக தான் வந்தாங்க. அவங்க சாதாரணமாக வந்தாங்க.
ஆமாம், நம்மளாடம் நம்மளாடம்
இங்கே உள்ளே போயிட்டு இதான் அவங்களுடைய
அப்போ பூர்வீக வீடும் இதுதான்.
இது பூர்வீக வீடாக தான், பீடமும் தான் இங்கே வச்சு தான் சொல்கிறது அவங்க.
ஆ ஆமாம்
ஓஹோ, இது இதான் என்ட்ரன்ஸ். இது இது உள்ளே போயிட்டோடனே அவங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் வந்துடும்.
ஆமாம். நம்ம நம்ம வெளியே போகக்குள்ள இருப்பா வரேன்னு போகிறோம்ல, வந்தோடனே வந்திருப்பான்னு கூப்பிடும்ல, அது மாதிரி அதுக்கிட்ட பேசுது.
ஆஹா, சரிங்க. ஓஹோ ஹோ, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இங்கே?
இங்கே வந்தால் திருப்தியாக இருக்குது. அது நியாயமாக இருக்கிறதுனால தான் க நம்ம மனிதன்ட்ட சொல்லி கோர்ட்லேயோ கேஸ்லேயோ சொல்லி நமக்கு தீர்ப்பு கிடைக்கலன்னு தான் கடவுள்கிட்ட சொல்லி முறையிடணும்.
ஆஹா,
அதுக்கு நமக்கு ஒரு ஆள் தேவைங்கிறதுனால தான் அந்த அம்மாட்ட வந்து நம்ம கேட்டு ஐயாட்ட கேட்டு முறையாக கேட்டு போகிறதுனால எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. அது மாதிரி நடக்குது.
கடவுள்கிட்ட நேராக போயிட்டு நம்ம டக்குன்னு ஒரு ஜஸ்டிஸ் வாங்க முடியாது, ஜட்ஜ்மெண்ட் வாங்க முடியாது.
வாங்க வாங்க முடியாது, ஜட்ஜ்மெண்ட் வாங்க முடியாது.
அப்போ ஏதோ ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும்.
ஆமாம், நம்ம போகிறதுக்கு அந்த மாதிரி இவங்க இருந்து நமக்கு சொல்கிறாங்க.
அந்த அந்த மாதிரி தான் இது.
அது மாதிரி அதுபடியே தான் போகிறோம். தவறாக போகிறோம்ல. நம்ம ஒரு கடவுள் போ எப்படி சொல்கிறாரோ அது மாதிரி தெய்வத்தின் அடிப்படையில் தானே போகிறோம். அவங்களும் தெய்வத்தின் அடிப்படையில் தானே சொல்கிறாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம் தெய்வத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்க.
ஆ, அதை தவறாக சொல்லலை. இல்லை,
இவ்வளோதான். இதில் ஒளிவு மறைவு எதுவுமே இல்லை சார்.
எதுவுமே இல்லை.
இல்லை சார், மாந்திரம் மந்திரீகம் எதுவுமே கிடையாது.
உள்ளே வந்தாலும் ஒரு வைப்ரேஷன் ஆகிடுது உங்களுக்கு. ஓஹோ, மாய மந்திரம் மாதிரி நீங்கள் யார் சார்?
மந்திரம் எதுவுமே கிடையாது.
நீங்கள் எந்த ஊரா? நீங்கள் நீங்கள் பக்கத்து ஊர்.
நான் பக்கத்து ஊர் தான். நான் இருபது வருஷமா வந்து
ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு ரிலேஷனாக இருந்து சொன்னால் கூட நீங்கள் அவங்களுக்கு ஏதோ சொல்கிறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் யாரும் ஆஹா,
இல்லவே இல்லை. யாரை வேணாலும் நம்ம ஏரியாவில் கேட்டுக்கலாம். இதை இன்னொரு யூடியூப்பில் நம்ம எடுத்து நீங்கள் பக்கத்தில் ஒரு
இது மாதிரி வந்திருக்காங்களா? இந்த மாதிரி இப்போ சேனல்?
இங்கே வந்து நமக்கு கேரளா, முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை இருந்தாங்க, அங்கே இங்கேருந்து உலகத்தில் எல்லா எல்லாரும் வராங்க.
ஓஹோ,
ஆனால் பைசா இல்லை சார். நான் கேள்விப்பட்டு நீங்கள் வந்துருக்கீங்களே, அடுத்த நட நீங்கள் வருவீங்க.
ஆஹா, நிச்சயமா வருவேன்.
நான் சொன்னது ம்
அதான் சக்தி அது.
அதான் சார் அது மாயா. ஏன்னா நம்ம பைசா வாங்கலை பாருங்க.
வயசான.
சில பேர் பத்தாயிரம் கொடு இருபதாயிரம் கொடுன்னு வாங்குறாங்க. அது கிடையாது இல்லை இதுக்கிட்ட.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஓகே.
ஒருத்தர் நம்பிக்கை பொறுத்தது இல்லையா?
ஆமாம், நம்ம மனசு நம்ம நம்பிக்கை பொறுத்து.
ஆ, சரிங்க சரிங்க. உங்கள் பேர் சார்?
என் பேர் நாகராஜன்.
நாகராஜ். நீங்கள் இந்த என்ன ஊர் நீங்கள்?
எனக்கு இதை பக்கத்து ஊர் நாலு பேர்.
நாலு வேதிபதி அப்படிங்கிறது வரீங்க.
ஆமாம்,
ஓஹோ, சரிங்க. இவங்க வந்து அந்த அமுதா அக்கா வந்து பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இந்த ஊர் தான்.
இதே ஊர், இதே தான், இதே தான், எல்லாமே இதே தான்.
ஓஹோ ஹோ ஹோ.
அதில் எந்த ஆமாம்.
இது இது அவங்களுடைய இடம், இது எல்லாமே. ஓஹோ, இந்த மரத்தில் வந்து பக்தர்கள்லாம் இங்கே வெயிட் பண்ணுறாங்களா அவங்க?
இன்னைக்கு கூட்டம் கம்மி சார்.
ஓஹோ, இன்னைக்கு கூட்டங்க.
நைட்டு விடிய விடியவும் சொல்லும், எப்போ வந்தாலும் சொல்லும். உங்களுக்கு என்ன கோரிக்கை வேணும்னாலும்
சரி, இதுக்கு நான் என்ன சொல்கிறேன், இவ்வளோ கடுமையாக உழைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவங்களுக்கு வருவாயின்னு ஒன்று வேணும்ல அவங்களுக்கு.
ம் நம்ம பார்த்து செய்கிறது சார்.
நம்ம பார்த்து செய்கிறது.
இப்போ நீங்கள் இப்போ நான் நான் இருக்கேன்ல, நான் வந்து என்னால் முடியலைன்னு ஒன்று உங்களோட உதவி எனக்கு செய்றீங்களே, இதுதான் சார்.
ம், சரி,
அது வாயை திறந்து கேட்க கேட்காது கேட்காது.
எதுவுமே கேட்காது. அவங்க என்ன போட்டு போகிறாங்களோ அவங்க ஒரு காணிக்கை மாதிரி செய்கிறாங்களோ.
உலக அடிப்பு தான் கொடுக்குறத தவிர ரா தூக்கம் பகல் தூக்கம் எல்லாத்தையும் கெடுத்துட்டு அது நம்மளா பார்த்து செய்கிறது தான்.
ஆ, ஓ,
அது வாயால் திறந்து எனக்கு இவ்வளவு கொடுன்னு கேட்க கேட்காது.
கேட்டதே கிடையாது.
இல்லை,
ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு ஆ
அது இது இல்லைனாக்கா நம்ம ஊரில் பாதி பேர்
பாதி பேருக்கு வந்து ஒரு கை உடைஞ்ச மாதிரி அவங்க ஹெல்ப்லெஸ்ஸாக போயிடுவாங்க.
இது வந்து எவ்வளோ மந்திரிக எவ்வளோ கோயில் எவ்வளோ குளத்தை பார்த்துருப்போம்.
ஆ, கிடையாது.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது. உண்டுன்னா உண்டுன்னா இல்லை, இல்லைன்னா போயிட்டு இருக்கோம்.
இல்லைண்ணா, போயிட்டு இருக்காங்க.
அவ்வளோ.
நம்ம தெரியுது.
அந்த சக்தி இருக்குங்கிறது நமக்கு தெரியுது. அதை நம்மளால யூகம் பண்ணி அதை கிரகிச்சு நம்ம அதுக்குனால போக முடியல. அதுக்காக இன்னொரு துணை நமக்கு தேவைப்படுது. அதை நமக்கு கேட்டு சொல்றதுக்கு. அதுக்கு தான் அந்த அம்மாட்ட வந்து பார்க்குறோம். அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க, இப்படி போங்க சரியா இருக்கும், இப்படி பாருங்க அப்படிங்கிறாங்க. அது துணையில் நாங்கள் போகும்போது சக்ஸஸ் ஆகுது.
அவங்க வந்து ஒரு சம்பவம் நடந்ததா நடக்கலையா, அவங்களுக்கு எதிராக செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க அப்படியே.
ஆ ஆமாம், அப்படியே சொல்கிறாங்க. இது இது நடக்குது, இது இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஓஹோ ஓஹோ ஓஹோ, நடக்குதுங்க.
சொன்னால் அது மாரி நடக்குது. ஆ, அதனால தான் நாங்கள் அவங்கள நம்ம மறுபடியும் மறுபடியும் வர வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா
இவங்க வந்து சாதாரணமாக சொல்கிறாங்களா இல்லை உள்ள வந்து சாமி ஆடி சில பேர் சொல்லுவாங்களே,
அந்த சாமி ஆடல, சாதாரணமாக அவங்க உட்காந்துட்டு தான் சொல்கிறாங்க.
இது கேஷுவலாக சொல்லுவாங்க.
கேஷுவலாக தான் சொல்கிறாங்க.
சில பேர் சொல்லுவாங்க அமுதா கண்ணா சாமி ஆடிக்கிட்டு அப்படி இப்படி சொல்லுவாங்க.
அதெல்லாம் கிடையாது. அவங்க கேஷுவலாக அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அவங்கள கேஷுவலாக ஐயாவை பார்த்து கேட்டுக்கிட்டு அவங்களா தான் சொல்கிறாங்க.
அதெல்லாம் கிடையாது. இறைவன்கிட்ட கேட்குறாங்க, அவங்க அந்த அந்த கம்யூனிகேட் பண்ணுறாரு அவர், அதை அவங்கள்ட்ட பாஸ் ஆன் பண்ணுறாங்க, தெரிவிக்கிறாங்க.
கேட்குறாங்க, அவங்க சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் ம் அவ்வளோதான். ஆமாம் ம் அவ்வளோதான்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப நன்றி சார்.
அவங்களுக்கு
பூர்வீகத்தில் வாழுற மண்ணை வந்து எடுத்துகிட்டு வரணும் இங்கே.
எடுத்துட்டு வரணும். நம்ம எந்த இடம் குறிப்பிடுறோமோ, ஒரு புது மனை போட்டோம்னா அதில் உள்ள மண், நம்ம குடியிருக்க இடத்துல இங்கே வந்தோம்னா அந்த மண், எது நமக்கு தேவைப்படுதோ அந்த இடம்.
சரிங்க சரிங்க. அந்த மண்ணை வந்து எங்கிட்ட கொடுத்துட்டோம்னா அந்த பூர்வீகத்தை சொல்லிடுவாங்க.
ஆமாம், எடுக்கும்போது மட்டும் க நம்ம கைப்படக்கூடாது.
வேற ஆள் கைப்படலாம்.
நான் யார் கையும் படக்கூடாது. கரண்டியால் எடுத்து கேரி பேக்கில் போட்டு கொண்டு வந்துடணும்.
ஓஹோ, கைப்படாமல் எடுத்துகிட்டு வரணும்.
ஆமாம், யார் கையும் படக்கூடாது.
பூமியில் இருக்கிற மணல் வந்து நேராக அந்த பையில வேணா இருக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான் சார்.
ஓஹோ,
கொஞ்சோண்டு ஒரு கரண்டி அளவு
இங்கே மண்ணை எடுத்து இங்கே கொண்டாந்து கொடுத்த உடனே அவங்க என்ன செய்வாங்க?
அது அதை வச்சு அதை அதை வச்சுருக்காங்க பாருங்க தம்பி, கொஞ்சோண்டு சைடு வச்சுருக்காங்க பாருங்க.
ம் ஆ சரிங்க.
அதை வச்சு பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கை வரலாறு வந்துடும்.
ஓ, அந்த அதில் அதில் வச்சு ஓஹோ
ஆ, செய்வன இருக்கா என்ன இருக்குது எல்லாம் வந்துடும். அதை பார்க்குறாங்க.
ஓஹோ.
அவ்வப்பொழுது இவங்களுக்கு வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வருகிறது, மொபைல் ஃபோன் கால் வருகிறது. உடனே அவங்க வந்து சில பேர்கிட்ட பேசி சொல்லிடுறாங்க, வந்து அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க, என்னைக்கு வாரீங்களா, நீங்கள் என்னைக்கு வர அப்படின்ட்டு.
அதாவது தன்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய வேண்டுதல். நம்ம அந்த கிரகித்த வகையில் அது வந்து அந்த வால்முனீஸ்வரன்ட்டு வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அந்த கோரிக்கை வந்து ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. உடனே ஒரு தேங்காய் எடுக்கிறாங்க. ஒரு தேங்காயை அந்த தேங்காயில் வந்து ஒரு நபர் எழுதுறார். இந்த முன்னாடி ஒரு நாகராஜ் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அவர் எழுதுறார் பாருங்க. இது எப்பயும் தினந்தோறும் நடக்குமாம். இது இது இந்த மாதிரி அவங்க கோரிக்கை வந்து ஏதோ வாயில சொல்லிட்டு போயிடக்கூடாது, அப்போ தான் அந்த வேண்டிட்டு போன பக்தருக்கு வந்து ஒரு உறுதித்தன்மை கிடைக்கும் அப்படின்னு. எல்லாமே ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு will power அப்படிம்போம்ல. இது உளவியல் என்ன சொல்லுது அப்படிங்கிறது நம்ம அப்புறமா சொல்லுவோம். அது இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எழுதி ஒரு கோரிக்கை வச்சிட்டோம்னா அந்த ஐயா நம்ம எப்படின்னு சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிற அதை தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும் இவருக்கு. அந்த நம்பிக்கையே அந்த நிகழ்வு வந்து இவருக்கு ஜெயமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது
அதாவது உங்ககிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு யாராவது திரும்பி தரலன்னா திருப்பி தரலன்னா நீங்கள் வந்து இங்கே அமுதா கிட்ட வந்து சொல்லிடலாமா. அவங்க வந்து ஏதோ ஒரு மாயம் மந்திரம் ஏதோ ஒரு வாழ்முனீஸ்வரன்ட்ட கேட்டு அவங்க ஒரு தேங்காயில் எழுதிடுவாங்க. அந்த தேங்காயில் எழுதி ஏதோ ஒரு என்னமோ ஒரு கம்யூனிகேட் பண்ண உடனே அந்த பணத்தை வாங்கினவன் திருப்பி கொடுத்துருவானா. கேட்டால் ஹலோ நம்பினா நம்புங்க, நம்பாட்டினா போங்கங்க, நீங்கள் வந்து அனுபவிச்சு பார்த்தா தாங்க தெரியும் அப்படிங்கிறாங்க இங்கே வர்ற பக்தர்கள். இதில் வந்து ரொம்ப அடிச்சு சொல்கிறாங்க, எனக்கு பணம் வாங்கிக்கிட்டு நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க போலீஸாலையும் அவங்கள்ட்டையும் ஏமாற்றிட்டு அவன் தரலவன், ஆனால் இங்கே வந்து நான் வந்து ஒரு என்னமோ செஞ்சேன், இங்கே என்னமோ தேங்காயில் எழுதினேன் எழுதின ஒன்று அது என்ன மாயமா மந்திரமா என்ன ஏதுன்னு தெரில, வித்தின் வீக்கில் வந்து எனக்கு அந்த பணம் திரும்பிடுச்சு அப்படிங்கிறாரு ஒருத்தர். இதில் வந்து இந்த அடிக்கடி வந்து பூஜை செய்கிற ஒருத்தர் சொல்கிறார்.
மாயம் மந்திரம் அது மட்டும் இல்லை, அதாவது உடற்பிணி யாரும் எந்த மருத்துவராலையும் தீர்க்க முடியாமல் எந்த எல்லா இடத்துக்கும் இந்த எல்லா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டாங்க. போயிட்டு வந்து ஒன்றும் சரியில்லைங்க, இது இது எதுவுமே முடியல. கடைசியில் வந்து இங்கே இந்த அமுதா காட்ட அழைச்சிட்டு வந்தேன். ஏதோ என்னமோ பண்ணாங்க. இங்கே இந்த தெய்வத்தை கைத்தாப்பில் அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு விபூதி பூசி அப்புறம் இந்த சூடத்தை வந்து ஒரு டம்ளர் அதில் வச்சு ஒரு என்னமோ ப்ரெஸ் பண்ணாங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் என்னமோ ஒரு விபூதியை தூவுனாங்க மேலே, அவ்வளோதான். அந்த பிணி அவங்களுக்கு போயிட்டுங்க, நான் கண்ணால் பார்த்தேன் அப்படிங்கிறாரு ஒருத்தர். இதை நம்ப நான் நம்ம நீங்கள் நம்பலைன்னா நீங்கள் அது உங்கள் விருப்பங்க அப்படிங்கிறாரு. மனிதன் காணாமல் போனாலும் சரி, மாடு காணாமல் போனாலும் சரி, தங்க நகைகள் காணாமல் போனாலும் சரி, வீட்டில் ஏதாவது களவு போயிட்டாலும் சரி, அது வந்து நீங்கள் புகார் செஞ்சுருந்தாலும் கூட பரவாயில்ல, அது திரும்பி வரலையா, இங்கே வந்து நீங்கள் என்னமோ ஒரு கட்டிடணும். அதை அதாவது அதை என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் அவங்க அந்த அவங்க எல்லாமே நம்ம எல்லாம் சொல்ல முடியாது. இங்கே அவங்க வந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதே ஒரு ஒரு பூடகமாக இருக்குது. அதாவது ஒரு வெளிப்படையாக செய்கிறாங்க. ஆனால் என்ன செய்ய, ஒரு டம்ளர், ஒரு சூடம், அப்புறம் விபூதி, அடுத்து வாழ்முனீஸ்வரர் அவங்க மேலே பார்க்குறாங்க.
எல்லாமே அதை
ஆனால் ஒரு ஒரு கேஸுக்கும் ஒரு ஒரு விதமாக செய்கிறாங்கங்கிறத நான் அதை அப்சர்வ் பண்ண வகையில் நான் அப்படின்னு கேட்டேன்.
பேய் உண்மையிலே உண்டாமா
உண்மையிலேயே அப்படி அது அது எப்படி அது சாத்தியம் அது அப்படின்னு. அது கண்கூட உண்டு, அது எங்கள் எங்கள் கண்களுக்கு தெரியும்.
சூடம் அந்த ஒரு டம்ளர்னு சொல்கிறாங்க.
பேய் பிடித்த நபரை என்னிடம் அழைத்து வந்தால் அந்த பேய் என்னிடம் பேசும்.
அது வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. அந்த தேங்காய் அழைக்கிறாங்க.
அந்த பேய் என்னுடைய பேச்சுக்கு க என்னுடைய கட்டளைக்கு இணங்கும்.
அழைக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் உடம்பு சிலுத்துக்கிறாங்க.
இதில் வந்து நீங்கள் எப்படி நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் சொல்கிறத கேட்டு நான் ஓடிடு அப்படின்னு சொன்னால் அது ஓடும்.
அது படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு மெய் பார்த்தோம். அழைக்கும் அந்த அழைக்கிறாங்க. அழைக்கும் உடம்பு சிலுத்து சிலுத்த உடனே இந்த இந்த உட்காந்துருக்காங்க அந்த அவங்க கேட்குற கேள்விக்கு பதில்
அது என்ன எனக்கு வந்து அந்த அருளை கொடுத்தது வந்து ஏதோ எனக்கு இயற்கையாக வந்தது, அது ஒரு புறம். அடுத்தபடியாக வாழ்முனீஸ்வரனுடைய அந்த பேரருள் இல்லைன்னா நான் என்னால் இதை செய்ய முடியாது, எல்லாமே அவங்களுடைய அருள் தான் அப்படிங்கிறாங்க இந்த அமுதா அக்கா. நீங்கள் ஒரு கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கை நிறைவேறினால் அதற்கு வந்து வாழ்முனீஸ்வரனுக்கு இன்னொரு இது ஒரு பக்கத்தில் ஒரு கடவுள் சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு படையல் போட வேண்டும்.
தன்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சுன்னா ஒரு நெத்தி
அது கிடா வெட்டலாம் அல்லது சைவ உணவு பரிமாறப் போகின்றேன் என்று சொன்னால் நீங்கள் சைவ உணவு பரிமாறலாம். ஆக உங்களுடைய நேர்த்தி கடனை தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் இவங்க வாங்குகிற ஃபீஸ் அப்படிங்கிறாங்க. மற்றபடி இவங்க பைசா வாங்குறதில்ல அப்படின்னு தான் கூடுமான வரைக்கும் சொல்கிறாங்க. மற்றபடி நேர்த்தி கடனை செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். அதை செலுத்தாவிட்டால் அந்த அந்த குற்றம் குறையெல்லாம் உங்கள் பக்கம் திரும்பும் என்று ஒரு மிரட்டல் வருகிறது. இது ஒரு புறம்.
தேங்காயில் எழுதி
சரி, அந்த அந்த நேர்த்திக்கடனை தீர்ப்பதற்கு வந்து ஒரு பாண்ட் எழுதுறது மாதிரி ஒரு தேங்காயில் என்ன செஞ்சிடறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதை எழுதி விடுகிறார்கள். நல்லா தேங்காயில் ஃபுல்லாக அதை சுற்றிலும் எழுதுறாங்க. அதை எழுதுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாரு. அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்னென்ன செய்ய போகிறேன், அதை வந்து நான் எப்போ செய்வேன், இது என்னுடைய பிரச்சனை, எனக்கு அது ரெக்டிஃபை ஆயிடுச்சுன்னா நான் இம்மிடியட்டாக செய்வேன், அதை என்னென்ன செய்வேன், இப்படி இப்படிலாம் செய்வேன் அப்படிங்கிறது டீட்டெயில்டாக நீங்கள் ஒரு விளக்கம் தர வேண்டும்.
வந்து
அந்த விளக்கம் இங்கு அந்த தேங்காயில் எழுதப்படும். எழுதி அங்கே வைத்து விடுவார்கள். உங்கள் பிரச்சனை முடிஞ்ச உடனே அந்த தேங்காயை கொடுப்பாங்க. அந்த தேங்காய் கொடுத்தவங்க நேர்த்தி கடனை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்பதுதான் இங்கு நடக்கும் விஷயம், வேறொன்றும் இல்லை.
இது ஒரு நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தையோடு நிறுத்திக்கிறது தான் நல்லது இது. ஏனென்றால் இது எப்படி, இது சாத்தியமா, அப்படியா, இது இதுக்கு இதுக்கான இது இதுக்கான ப்ரூஃப்லாம் என்ன, இதுக்கு எவிடன்ஸ் என்ன அப்படின்னா நம்ம யாருமே தர முடியாது. உதாரணத்துக்கு அவங்க ஒரு கேள்வி கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்ன பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடவுள் எங்கே இருக்கிறான்னு காமிக்க முடியுமா உங்களால் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இது ஒரு நம்பிக்கைங்க. இது வந்து மனிதனுக்கு நான் இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நான் அந்த மாதிரி செஞ்சுட்டு போயிட்டேன், அதனால் இது எனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது அவன் வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ், அவனுக்கு இருக்கிற அந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸே அவங்களுக்கு வந்து அது சரியாக்கிடுது அப்படிங்கிறது தான் இது ஒரு உளவியல் விஷயம் அப்படின்னு தான் இங்கே இதை நான் பதிவேற்றம் செய்கிறதுக்கு முன்னாடி நான் சந்தித்த இந்த உளவியல் நிபுணர்கள்லாம் சொன்ன கூற்று அதுதான். இது இருக்குது இல்லை அப்படின்லாம் நீங்கள் ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நடந்தாலும் கூட, அவர்கள் சொன்னதுபடி நடந்தாலும் கூட அதுவும் ஆச்சரியம் இல்லை, நடக்காமல் போனாலும் கூட ஆச்சரியம் இல்லை. ஓகே, நடந்து விட்டதால இவங்க சொன்னதுனால தான் அப்படி நடந்தது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் இவங்களை வந்து நம்ம அவமதித்து பேசுவதில் அர்த்தம் இல்லை. ஏதோ மனிதர்கள் எதை தின்றால் பித்தம் தெளியும் என்பதற்காக இங்கு வருகிறார்கள், அதை அத்துடன் விட்டுவிட வேண்டியது. இதை மூட நம்பிக்கை அது இது என்று நம்ம குறை குறை கூறினால் நம்ம வந்து நிறைய விஷயங்களை அது மாதிரி நம்ம ப்ளேம் பண்ணுறது மாதிரி வரும் அப்படிங்கிறாங்க. யாரெல்லாம் வைத்தியர்கள்லாம், அதாவது மெத்த படித்த மருத்துவர்கள், மனநல மருத்துவர்கள், அதுமாதிரி உளவியல் நிபுணர்கள், சைக்காட்ரிஸ்ட்டையும் கேட்டது, சைக்காலஜிஸ்ட்டு எல்லார்ட்டையும் அவங்க கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லும் விடை இதற்கான தீர்வு என்னவென்றால், இது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். மனிதன் ஒரு விஷயத்தை கடுமையாக நம்புகின்றான் என்றால் அந்த நம்பிக்கையே அவனுக்கு அவனுக்கு சாதகமாக முடிவதற்கு நிறைய ப்ராபபிலிட்டிஸ் உண்டு. அது எப்படி அப்படிங்கிறது தான் இப்போ ஆர்என்டி போயிட்டு இருக்குது. இப்போ ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் வந்து சிலது ஒரு மனிதன் மனிதன் வந்து ஆழ்ந்த நம்பிக்கை ஒன்றை மீது வைத்தால் அது வந்து ஒரு ஜெயமாக நடக்கிறது மாதிரி தெரியுது, அது எப்படி அப்படின்லாம் இன்னைக்கு மருத்துவ ஆராய்ச்சிலாம் நடந்துகிட்டு இருக்குது என்றெல்லாம் கூறி நாம் மற்றொரு தருணத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இது மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.